அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year 2026. பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸோட நம்ம எல்லாருக்கும் நல்ல ஒரு வளமான வாழ்க்கையும் ஆரோக்கியமான வாழ்க்கையும் பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸ்ல கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். பாபாவை மனசில் நினச்சவங்களுக்கு அவர் கொடுக்காம போனாதான் ஆச்சரியம். ஸோ பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸில் ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். இன்னைக்கு வியாழக்கிழமை அதுவுமா நியூ இயர் வந்திருக்கு. பாபாவோ கூடயே சேர்ந்து இந்த வருஷத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்னைக்கு பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸில் என்ன மெசேஜ் கொடுக்குறாருன்னு பார்க்கலாம். இந்த மெசேஜ் பார்க்குறவங்க கமெண்ட் செக்ஷனில் பாபாவை நினச்சி ஓம் சாய்ராம்னு டைப் பண்ணுங்க. நீங்கள் இந்த வேலையில் சில முடிவுகள் எப்படி எடுக்கணும், என்ன மாதிரி எடுக்கணும்னு தெரியாத நேரத்தில் உங்களுக்கு கரெக்டான கைடன்ஸ் வந்து கொடுக்க போகிறாரு. அதே மாதிரி நீங்கள் எப்போ வந்து குழப்ப நிலையில் இருக்கீங்களோ, எந்த இடத்துல என்ன பண்ணலான்னு தெரியலை அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இல்லை ரொம்ப கோபமான டைமாக இருந்தாலும் சரி, நீங்கள் அமைதியாக அந்த இடத்துல உட்காந்து முடிஞ்சா, இல்லை நீங்கள் வெளியே போயிட்டு இருந்தீங்கன்னாலும் சரி, 33 தடவை 33 டைம்ஸ் ஓம் சாய்ராம்னு நீங்கள் கவுண்ட் பண்ணி சொல்லுங்கள். 1 2 3ன்னு கவுண்ட் பண்ணி 33 தடவை ஓம் சாய்ராம்னு சொல்லிட்டு உங்களோட வேலைகளை தொடங்குங்க. அந்த இடத்துல பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸில் நீங்கள் என்ன நினச்சிங்களோ அதை விட உங்களுக்கு ரொம்ப பெட்டரான ரிசல்ட் வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரு. ஓம் சாய்ராம்.